ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்துரமா பாலாஜி. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். இந்த Prapanjam pesukirathu அப்படிங்கிற சேனல் வாயிலாக நம்ம வந்து ஜோதிட அரிச்சுவடிங்கிற தலைப்பில் ஜோதிடத்தினுடைய அடிப்படை விஷயங்கள், அதாவது காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பா பாவகம் அப்படின்னு இந்த மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் எண்ணிட்டு வரும்போது அந்த பன்னிரெண்டு ராசிகளும் அதற்குண்டான காரகத்துவங்கள், பன்னிரெண்டு பாவகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் முதல் பன்னிரெண்டாம் இடம் வரை அதற்கு உண்டான பாவக காரகத்துவங்கள், இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பேசிட்டு வரோம். இதுவரை எட்டாம் பாவகம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் அது வரையும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எதனாலன்னு கேட்டால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளோ திருப்திகரமாக அவன் வாழ்கிறான், ஒரு கண்டென்டட் லைஃப் ஒரு மனுஷனுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தகப்பனாரை குறிக்கக்கூடிய இடம். இதுதான் பித்ருஸ்தானம்னு போட்டிருக்கோம். தந்தையை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஒன்பதாம் இடம். நம்ம மரபணுன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு மனுஷன் எந்த விதமான பாரம்பரியத்தில் வளர்ந்து வந்திருக்கான், உன் குடும்ப பின்னணி என்ன, உன் பரம்பரை என்ன, உங்களுடைய மூதாதையர்கள் என்னெல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருப்பார்கள், அந்த மாதிரியான ரொம்ப ஒரு மறைந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியில் உங்களுக்கு நமக்கு தெரியாது. பட் எதை சொல்கிறது, புதைந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாம் இடம். ஏன்னா இப்போ நம்ம இருந்து பார்க்கல இல்லையா? ஸோ நமக்கு எத்தனையோ வருஷங்கள் முன்னாடி இருந்த நம்மளுடைய மூதாதையர்களை பற்றிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நம்ம பிறப்புக்கு முன்னாடி இருக்கக்கூடியவை, அதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப நன்னா அமைஞ்சிடுத்துனா, இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது அவன் வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு ஒரு பாக்கியவான் அப்படின்னே சொல்லலாம். அந்த மனிதனையோ அந்த மனுஷியவோ சொல்லலாம். நம்ம இறைவனுடைய அனுகிரகம், அந்த பரம்பொருளினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறதோ, நல்ல ஒரு கொடுப்பனையான ஜாதகம் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிப்பட்ட ஜாதகம்ங்கிறது இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு சொல்ல முடியும். ஒரு மனுஷன் ஜென்ம ஜென்மமா நிறைய புண்ணியம் பண்ணிட்டு பிறந்திருக்கானா, அவனுடைய என்ன மாதிரியான கர்மாவை சுமந்துன்னு வந்து இந்த மனுஷன் பிறந்திருக்கான், அவன் வந்து ரொம்ப நிறைய பாவங்கள் செய்திருக்கானா, புண்ணியங்கள் செய்திருக்கானா அப்படிங்கிறதையும் இந்த ஒன்பதாம் இடம் சொல்லும். இந்த பரம்பரை பணக்காரனா இருக்கிறது, நல்ல குடும்பத்தினுடைய செல்வ வளம்ங்கிறது எந்த லெவல்ல இருக்குங்கிறத ஒன்பதை வச்சு நம்ம சொல்லிடலாம். அப்புறம் ஒன்பதாம் இடத்துல தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் அதெல்லாம் தான் இதை டிசைட் பண்ணும். ஒன்பதாம் இடத்து அதிபதி யாரு, அவர் எப்படி இருக்கார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும். ஒரு மனிதனுக்குள்ள மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு நுண்ணறிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு இன்டெலெக்சுவலாக திங்க் பண்ணுறது அந்த விஷயங்கள். அப்புறம் அவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு நுண்ணறிவு சொல்லிட்டோம், உள் உணர்வுன்னு சொல்கிறோம் நம்ம. அதாவது இன்ட்யூட்டிவ் பவர், இன்ட்யூஷன் அப்படிங்கிறதுக்கு மனதில் சில விஷயங்கள் தோணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, சம்திங் டெல்ஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரியான இன்ட்யூஷன், உள்ளுணர்வுன்னு சொல்கிற விஷயங்கள், அதையெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் இடம்தான். அதே போல் வெளிநாடு போகிறது, சர்வதேச அளவில் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஒன்பதாம் இடம். இயற்கையான விஷயங்கள், தெய்வ சம்பந்தப்பட்டது, பாடசாலைகள், மதம் சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய ஒரு நீதித்துறையாகட்டும், சட்டம் ஒழுங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் இது தர்மமாக நடந்துக்கிறது, தர்ம சிந்தனைன்னு சொல்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்பதாம் பாவகம் தான். அதுபோல் பத்தாம் இடம்னு சொல்கிறது ஒரு மனுஷனுடைய தொழில் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பத்துக்கு பன்னெண்டு அப்படின்னு சொல்கிறது. நம்ம எப்பயுமே ஒரு ஒரு பாவகத்துடைய பன்னெண்டாம் பாவகங்கிறதையும் வரிசையாக சொல்லிகிட்டே வந்திருக்கோம். அந்த வகையில் இந்த ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்கிற தொழில் ஸ்தானத்துக்கு விரயமாக வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த தொழிலை விட்டு அவர் வெளியேறுவாரா, அந்த தொழிலை மூடுவாரா மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ஒன்பதாம் பாவகத்தை எடுத்துக்கலாம். சரி, இது நம்மளுடைய உடம்புல எந்த பாகங்களை எல்லாம் குறிக்கும்? நம்ம எப்பயுமே வந்து அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனுடைய அந்த அடிவயிறுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த, அதாவது இடுப்புல இருந்து ஆரம்பிச்சு இடுப்பு, புட்டம், அப்புறம் அந்த ஆசனவாய், அது வரைக்கும் உண்டான அந்த கழிவு பாதையுடைய கீழ் பாகங்கள், அதை குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் இடம். ஒரு மனிதனுக்கு வந்து அவனுடைய வாழ்க்கையுடைய வெற்றி அப்படிங்கிறது அவனுக்கு வந்து மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் ஒரு மனுஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கானா, இல்லைன்னா அவன் வந்து தன்னுடைய மனதளவில் ஒரு திருப்தியான வாழ்க்கையில் அவன் வந்து நிறைவு அவனுக்கு கிடைக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற இந்த மூன்று இடங்கள் நன்னா இருந்ததுன்னா அப்படின்னா அந்த மனுஷன் வந்து மனசளவில் ரொம்ப ஒரு நிறைவு அப்படிங்கிறது அவனுக்கு இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, அந்த இமோஷன்ஸ், அவனுடைய ஃபீலிங்ஸு சம்மந்தமான மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவன் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான். பொருளாதாரம் ஓரளவு சுமாராக இருந்தால் கூட மற்ற விஷயங்கள் அவன் வந்து ஒரு தொழில் செஞ்சு அதில் வந்து ஒரு பெரிய ஆளாக பிக் ஷாட்டாக அவன் வராட்டி கூட பரவாயில்ல, வேறு ஏதாவது ஒரு ஒரு உத்தியோகத்துக்கு அவன் போய் நிறைய சம்பாதிக்கலைன்னா பரவாயில்ல, வீடு வாசல் நிறைய இல்லாட்டி பரவாயில்ல, நிறைய பிரயாணம் பண்ணலைனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தவிர்த்து மனம் நிறைவாக அந்த ஒரு இமோஷனலாகவும் அந்த சொந்த விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அடுத்தவங்களுக்கு தெரியாத மற்றவங்கக்கிட்ட ரிவீல் பண்ண முடியாத விஷயங்கள், அதிலெல்லாம் வந்து அவன் வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இது வந்து இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிற பாவகங்கள் ரொம்ப நல்லா நல்ல கிரகங்களுடைய சம்பந்தம் பெற்று நல்ல கிரகங்களுடைய வலுவோடு அது இருந்தது அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்ல வாழ்க்கை அவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுக்கு வந்து சக்ஸஸ் நமக்கு இருக்கணும். இப்போ ஒரு ஒரு பாவகம்னு நம்ம சொல்லிட்டு வரும்போது அந்த பாவகத்துடைய சில விஷயங்கள் அவருக்கு கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். அது எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு கிரகமுமே அது எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத வச்சும், அதுக்கு எந்த விதமான பலத்தோட இருக்கு, அந்த லக்னத்துக்கு வந்து அது நல்லது செய்யறதுக்கு கடமைப்பட்டதா, எந்த விதமான ஒரு ரிலேஷன் அதுக்கு இருக்கு, ஒரு ஈக்குவேஷன் நம்ம சொல்கிறோம்ல, இப்போ வந்து மனுஷங்களுக்கு மனுஷன் ஈக்குவேஷன் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எனக்கு வந்து அவன் ஃப்ரெண்டு, அது ஒரு ஈக்குவேஷன். அவன் எனக்கு ஆகாதவன் ஒரு ஈக்குவேஷன். ரொம்ப திக்கும் கிடையாது, பட் நாங்கள் ரெண்டு பேரும் பகைச்சிக்கவும் மாட்டோம், ஹாய்னா ஹாய்னு போயிடுவோம், அப்போ அது ஒரு ஈக்குவேஷன். ஸோ இந்த மாதிரி பிளானட்ஸுமே வந்து கிரகங்களுமே ஒரு ஒரு லக்னத்திற்கும், ஏன்னா அது சம்பந்தப்பட்ட அந்த ராசிக்கு உண்டான கிரகத்துக்கு அதுக்குன்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்கும். அப்போ அதை வச்சு தான் நம்ம என்ன சொல்லுவோம், லக்னங்களை வந்து சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு பிரித்து பாதகாதிபதி, அப்போ இந்தந்த கிரகங்கள்லாம் இந்த லக்னத்துக்கு கெடுதலை செய்யும், இந்த கிரகங்கள் நன்மையை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ முதல்ல இந்த பாவகங்கள், கிரகங்களுடைய காரகங்கள் என்னென்னலாம் செய்யறதுக்கு அது கொடுப்பின, அதுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டா மட்டும்தான் நம்மளால் ஒரு ஜாதகத்துக்கு பலன்கிறதையே சொல்ல முடியும். ஸோ எங்கே போய் ஜோதிடம் படித்தாலும் அடிப்படை விஷயங்கிறது எதில் ஆரம்பிப்பாங்கன்னா கிரக காரகத்துவங்கள், பாவக காரகத்துவங்கள் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கனாலே நம்மளுடைய ஹாரஸ்கோப்பை நம்ம எடுத்து வச்சுட்டா கூட நமக்கு ஓரளவு, ஓ இந்த கிரகம் இப்படி இருக்கிறதுனால நமக்கு இந்த பலன் கிடைக்கல அப்படிங்கிறத ஓரளவு நம்ம இது not favourable இல்லை ஃபேவரபிள் ப்ளஸ் ஆர் மைனஸ் அதை மட்டுமாவது நம்ம அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம ஒன்பதாம் பாவகத்துக்கு உண்டான அந்த காரகத்துவங்கள், அதாவது ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எதையெல்லாம் கொடுக்க கடமைப்பட்டது அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்தது முக்கியமானது பத்தாம் பாவகம் அப்படிங்கிற கர்மஸ்தானம் அல்லது ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். அதை பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்தது அப்படின்னா, உங்களோட இந்த கருத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு அது உங்களை அலர்ட் பண்ணும். நன்றி, வணக்கம்.